Ceylon radio Tamil. முதலில் தலைப்புச் செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கைது. முதலீட்டாளர்களுக்கு வசதி அளிக்க அரசாங்கம் முடிவு. எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சித் தலைவர்களுடன் சந்திப்பு. இளவயது கர்ப்பம் தரித்தல் அதிகரிப்பு. பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவி இரத்து. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இந்திய மீனவர்கள் குறித்து கடற்படை விளக்கம். இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அங்கீகாரம் இல்லாத கையடக்க தொலைபேசிகளை தடுக்க புதிய திட்டம். மட்டக்களப்பில் இரவில் பஸ்ஸில் தனித்திருந்த 15 வயது சிறுமி போலீசார் விசாரணை. தொடர்பான விரிவான செய்திகள். நேற்று 29ஆம் தேதி புதன்கிழமை மாலை கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அனுராதபுர நீதவான் நீதிமன்றத்தால் 2 லட்சம் ரூபாய் கொண்ட 2 சரீரப்பிணையில் ராமநாதன் அர்ச்சுனா விடுவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ராமநாதன் அர்ச்சுனா மீதான குறித்த வழக்கு விசாரணை பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. கடந்த 20ஆம் தேதி இரவு அனுராதபுரத்தின் தலாவ பகுதியில் போக்குவரத்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பின்னர் அனுராதபுரம் போலீசார் இந்த விடயம் குறித்து விசாரணைகளை தொடங்கி அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பணங்களை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் மூலதன செலவினமாக 1.35 டிரில்லியன் ரூபாயை ஒதுக்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது என்றும், இது அண்மை காலத்தில் மூலதன செலவினங்களுக்காக ஒரு அரசாங்கம் செலவிடும் மிகப்பெரிய தொகையாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கொழும்பு சங்ரிலா ஹோட்டலில் நேற்று முன்தினம் 28ஆம் தேதி பிற்பகல் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான பொருளாதார உச்சி மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். பொருளாதார நிலைமாற்றம் என்ற துணைப்பொருளில் இலங்கை வர்த்தக சபை இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்தது. அரசியல் ஸ்திரத்தன்மை, கடன் மறுசீரமைப்பு மற்றும் இறையாண்மை, கடன் தரநிலையை மேம்படுத்துதல் என்பவற்றை அடிப்படையாக கொண்டு தென்கிழக்கு ஆசியாவில் ஒரு மாற்றத்திற்கு இலங்கையை தயார்படுத்துவதே இந்த உச்சி மாநாட்டின் நோக்கமாகும். அத்தோடு இதன் ஊடாக 2025ஆம் ஆண்டில் சகலவித பொருளாதார முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் மக்கள் குரலை மேலும் மேலோங்கச் செய்து வலுவான எதிர்க்கட்சியை கட்டியெழுப்பும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த கட்சித் தலைவர்கள் பாராளுமன்றத்தில் கூடினார். பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பலமான எதிர்க்கட்சியை உருவாக்கி மக்களின் பிரச்சனைகளை அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வரும் வகையில் அனைவரையும் ஒன்று திரட்டுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சக கட்சித் தலைவர்களை கேட்டுக்கொண்டார். 2024ஆம் ஆண்டில் சிறுவயதில் கர்ப்பம் தரிக்கும் சம்பவங்கள் 213ஆக அதிகரித்துள்ளதாக சிறுவர்கள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக விசாரணை பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். மேலும் விடயங்களை தெரிவித்த அவர், கடந்த 2023ஆம் ஆண்டில் சிறுவயதில் கர்ப்பம் தரித்த 167 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் 2024ஆம் ஆண்டில் இது அதிகரித்துள்ளதாகவும் கூறினார். ஆயினும் 2023 மற்றும் 2024 ஆண்டுகளை ஒப்பிடும்போது சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களில் எந்த வித்தியாசமும் காணப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய அரசாங்கம் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை பராமரிக்க நடவடிக்கை எடுக்காது என்று பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த தெரிவித்துள்ளார். நாங்கள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை தொடர்ந்து பராமரிக்க எதிர்பார்க்கவில்லை. அது தொடர்பான பணிகளை பாதுகாப்பு அமைச்சகம் மூலம் மேற்கொள்வோம் என்றார். காங்கேசன்துறை கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட 2 இந்திய மீனவர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானமை என்பது எதிர்பாராத விதமாக துப்பாக்கி இயங்கியதால் ஏற்பட்ட விளைவு என்று கடற்படை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணை தொடர்ந்து இந்த விடயம் தெரிய வந்ததாக கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன வானகொட தெரிவித்தார். இதற்கிடையில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட 13 இந்திய மீனவர்களும் மல்லாகம் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அனுமதி இல்லாத கையடக்க தொலைபேசிகளை கண்காணித்து அவற்றை பயன்படுத்துவதை தடுக்க புதிய மென்பொருள் அறிமுகப்படுத்தப்படும் என அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு கையடக்க தொலைபேசிகளையும் கொள்வனவு செய்ய வேண்டாம் என தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு பொதுமக்களிடம் கோரியுள்ளது. தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பந்துல ஹேரத் விளக்கம் அளிக்கையில், எமது நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்படாத எந்த ஒரு கையடக்க தொலைபேசிகளையும் வாங்க வேண்டாம் என்று பொதுமக்களை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற அங்கீகரிக்கப்படாத தொலைபேசி பயன்பாட்டை தடுக்க விரைவில் ஒரு புதிய தானியங்கி அமைப்பை நாங்கள் செயற்படுத்துவோம். அங்கீகரிக்கப்படாத கையடக்க தொலைபேசிகளால் நமது சமூகத்தில் ஏற்பட்டுள்ள சட்டவிரோத நடவடிக்கைகளை குறைத்து நாட்டில் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துபவர்களை பாதுகாப்பது இதன் நோக்கமாகும்.
அங்கீகரிக்கப்படாத கையடக்க தொலைபேசிகள் மூலம் மேற்கொள்ளப்படும் சமூக விரோத நடவடிக்கைகளை குறைப்பதற்கும் கையடக்க தொலைபேசிகள் மூலம் சட்டவிரோத பணப்பரிவர்த்தனைகளில் ஈடுபடும் நபர்களை அடையாளம் காண்பதை மேலும் வலுப்படுத்துவதற்கும் இதன் ஊடாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் சந்தையில் சட்டபூர்வ கையடக்க தொலைபேசிகளின் பெருக்கம் அதிகரிப்பதன் காரணமாக எதிர்காலத்தில் விலைகள் குறைய அதிக வாய்ப்புள்ளது என்றார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு முன்னால் பொலனறுவை நோக்கி பயணிக்க காத்திருந்த தனியார் பஸ் வண்டியில் தனியாக சந்தேகத்துக்கிடமான முறையில் இருந்த 15 வயது சிறுமியை கடந்த செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி இரவு கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடியைச் சேர்ந்த சிறுமி ஒருவரே குறித்தவாறு பஸ்ஸில் தனித்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சிறுமியின் தாயார் வேலைவாய்ப்பு பெற்று வெளிநாட்டுக்கு சென்ற பின்னர் தந்தையின் பராமரிப்பில் இருந்து வந்த இச்சிறுமி நேற்று முன்தினம் இரவு வீட்டை விட்டு வெளியேறி கல்முனையிலிருந்து பொலனறுவைக்கு பயணிக்கும் தனியார் பஸ்ஸில் ஏறியுள்ளார். அந்த பஸ்ஸின் சாரதி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு முன்னால் பஸ்ஸை நிறுத்திவிட்டு பஸ்ஸினுள் இருந்த நோயாளி ஒருவரை வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அதன் பின்னர் பஸ்ஸில் தனியாக அமர்ந்திருந்த சிறுமியை அவதானித்த ஒருவர் சந்தேகம் கொண்டு போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து போலீசார் அந்த பஸ்ஸில் அமர்ந்திருந்த சிறுமியை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்து விசாரித்துள்ளனர். குறித்த சிறுமி ஏற்கனவே வீட்டை விட்டு வெளியேறி பின்னர் சிறுவர் இல்லத்தில் அனுமதிக்கப்பட்டமையையும் அதன் பின்னர் தந்தை முன்வந்து தான் பராமரிப்பதாக பொறுப்பேற்று இச்சிறுமியை அழைத்துச் சென்றமையும் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. இவ்வாறு சிறுமி அடிக்கடி வீட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் ஈடுபட்ட போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து குறித்த சிறுமியை சிறுவர் இல்லத்தில் ஒப்படைப்பதற்காக நீதிமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டியதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாணம் போலீசார் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக எதிர்வரும் 31ஆம் தேதி யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வருகை தரவுள்ளார். ஜனாதிபதியின் வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்டவை அழைப்பு விடுத்திருந்தன. இந்நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்ய கோரி யாழ்ப்பாணம் போலீசார் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் மனு தாக்கல் செய்தனர். இதனையடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர் உள்ளிட்ட ஐவரை இன்று வியாழக்கிழமை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலை ஆகுமாறு அழைப்பு கட்டளை விடுக்க உத்தரவிடப்பட்டிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தமது 82வது வயதில் நேற்று புதன்கிழமை 29ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குளியலறையில் கால் தடுக்கி கீழே விழுந்ததால் தலையில் உள்ள இரத்த குழாய் ஒன்று பாதிக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு காலமானார். மாவை சேனாதிராஜாவின் உடலை அவரது குடும்பத்தினரின் அனுமதியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றுள்ளதோடு எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு அவரது இறுதிக் கிரியைகள் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று ஜனவரி மாதம் 30ஆம் திகதி நாடெங்கிலும் உள்ள பாடசாலைகளில் தரம் ஒன்றில் புதிய மாணவர்களை வரவேற்கும் கால்கோள் விழா சீரும் சிறப்புமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாடெங்கிலும் உள்ள பாடசாலைகளில் தரம் ஒன்றில் புதிய மாணவ செல்வங்களை இணைத்துக் கொள்வதில் பாடசாலைகளும் சரியான வயதை பூர்த்தி செய்த தமது குழந்தைகளை தரம் ஒன்றில் பாடசாலைகளில் சேர்ப்பதில் பெற்றாரும் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
திருச்சிற்றம்பலம். முடியைச் சடையுள் வைத்தார்.